வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம AGRI THAMIZHAN solar system வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு solar இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூர் பக்கத்தில் தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த போரோட ஆழமே வந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி தான். இருபது அடியில் மோனோ பிளாக் செட்டப்பில் வந்து கஸ்டமர் கேட்டிருந்தாரு. இப்போ செட் பண்ணிவிட்டு ஒரு மாதம் ஆயிடுச்சு. நம்ம செட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் எல்லாமே ஒரு பொட்டல் காடாக தான் இருந்தது. அதாவது விவசாயத்துக்கு உதவாத நிலம், தண்ணி வசதி இல்லை, கரண்ட், ஏன்னா இங்கே வந்து சுற்றி கரண்ட் கம்புமே கிடையாது, கரண்ட் வசதி கிடையாது. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வசதி வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கிறதால வந்து அவங்க வந்து விவசாயத்தை விட்டு பல வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வணக்கங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள், இது எங்கே நீங்கள் உங்களோட ஊர் எங்கே இருக்குன்றது தெளிவாக சொல்லுங்கள்.
ஆ வணக்கண்ணா. என் பேர் சீதாலட்சுமி.
ஓகே, சரிங்க
எங்கள் வீட்டுக்காரர் பேர் வடிவேலு. என் பசங்க பேர் ரெண்டு பசங்க.
சரிங்கக்கா. இப்போ வந்து இது எப்படி தெரிஞ்சுது உங்களுக்கு?
இப்போ எப்படி தெரிஞ்சதுன்னா, நம்ம நிலம்லாம் கரும்பா கிடக்குதே, சரி இது மாதிரி நம்ம தண்ணி தான் இந்த மாதிரி இப்போ solar போட்டால் சூரிய ஒளியில் நமக்கு தான் கரண்ட் வசதி இல்லையே, நம்ம solar போட்டால் தண்ணி கிடைக்கும், நம்ம பயிர் வச்சுக்கலாம் அப்படின்னு தம்பிகிட்ட சொன்னேன்.
சரிங்க
சரிக்கா போட்டுக்கலாம் அப்படின்னா.
சரிங்க. இது போடுறதுக்கு முன்னாடி எப்படி யோசிச்சிங்க? ஒரு பயம் இருந்திருக்குல்ல, ஒரு விவசாயியாக அவ்வளோ அமௌண்ட் செலவு.
பயம் இருந்தது தான், கையில் காசு இல்லை. அப்போ கையில் ரொம்ப காசு இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
சரி
அப்புறம் இந்த மாதிரி சொன்னாங்க, கடன் வாங்கினா கூட காசு ஒரே வருஷத்துல அடிச்சிடலாம், ஏதோ கொஞ்சம் போட்டோம், பயிரும் வச்சுட்டோம். ஆனால் பயிரெல்லாம் நல்லா இருக்குது எங்களுக்கு.
சரி சரி. இப்போ போட்டதுக்கு அப்புறம் எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? போடுறதுக்கு முன்னாடி ஒரு பயம் இருந்திருக்கு இல்லைங்களா? எவ்வளோ தண்ணி ஊற்றும், எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியாம.
ஆனால் ஆடு மாடு ஆ தண்ணி ரொம்ப சரி, தண்ணி ஊற்றுமா ஊற்றாதோன்னு அந்த கஷ்டம் இருந்தது எங்களுக்கு. தண்ணி கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு ஒரு கஷ்டம் வருத்தம் இருந்தது தான் எங்களுக்கு.
சரிங்க, சரி சரி.
ஆனால் இருந்தாலும் த அந்த ஃபஸ்ட்டு இது வந்தோடனே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகி போச்சு.
சந்தோஷங்களா?
ஆ ரொம்ப சந்தோஷமாகி போச்சு எங்களுக்கு.
நினச்சி பார்த்தீங்களா? இப்போ வந்து இந்த போட்டிருக்கிறது ஆறு பேனல் தான் போட்டிருக்காங்க, இப்படி இருந்தாலும் சொல்லியிருப்பாங்களா ஒரு சில உங்களுக்கு நம்
ஆ அப்போ இது என்ன பத்தாதே, இன்னும் கூட மழை போடணும், ஒரு மூணு இன்னும் கூட இது கூட மூணு போட்டால் இன்னும் தண்ணி கிணமா இருக்கும்னா எங்களுக்கு இதே தண்ணி போதும் அப்படின்னு நாங்கள் சொன்னோம்.
ஆ ஓகே. இப்போ உங்களுக்கு மூணு ஹெச்பி போட்டிருக்கோம் நம்ம, ஆறு பேனல் செட் பண்ணி வெர்சிலில் வந்து மூணு ஹெச்பி போட்டிருக்கோம்.
ஆ ஆ
இப்போ தண்ணி ஊற்றுது இல்லைங்களா? இப்போ கரண்ட் மோட்டரில் கூட யாரும் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றாது.
ஆமாம், அந்த அளவுக்கு ஊற்றாது.
நீங்களே பார்த்துருப்பீங்க, சுற்றி இருக்கிறவங்களும் பார்த்துருப்பீங்க நீங்கள்.
ஆமாம் ஆமாம். ஆ
ஏன்னா வந்து நல்லா இப்போ போட்டிருக்கிறது நம்ம இந்தியன் கம்பெனி தான், தரமான கம்பெனி தான் நம்ம போட்டிருக்கோம்.
ஆ
இப்போ தண்ணி ஊற்றுருக்கேன். இப்போ முன்னாடி வந்து பார்க்கும்போது ஒரே கரம்பாக இருந்தது எல்லாமே.
எல்லாம் கரமாக இருந்தது.
இப்போ திரும்ப நான் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நெல் விதைச்சிருக்கீங்க, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு.
இப்போ நெல் விதைச்சிரு. அப்போ ரொம்ப கஷ்டமா இருந்தது. இன்ஜினு இன்ஜினில் வச்சு நாங்கள் எண்ணெய் வாங்கி ஊற்ற முடியல, டீசல் வாங்கி ஊற்ற முடியல. ஒரு பயிர் வச்சா ஒ டீசல் வாங்கி ஊற்றணும்னா ஒரு மணி நேரத்துக்கு தான் இறக்குது அந்த தண்ணி. அதுக்கு மேலே மறுபடியும் டீசல் ஊற்றணுன்னுது.
ஆமாம்,
இப்போ அப்போ விலைவாசி கம்மியாக இருந்தது, வாங்கி ஊற்றி இறச்சிது. இப்போ இருக்க இருக்க விலைவாசி அதிகமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பயிர் வைக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல.
சரிங்க. அதான் உங்களை மாதிரி இப்போ இன்ஜின் வச்சு இறக்க முடியலை அப்படின்றவங்க தான் வந்து solar போடலாம் போடலாம் இல்லைங்களா?
அதுக்காக முடியலன்றது solar போட்டது.
அவங்க புதுசாக இப்போ போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
ஆ போடலாம், solar போட்டால் நல்லதுன்னு நான் கை கொடுன்னு நினைக்கிறேன்.
போடலாம், தாராளமாக போடலான்றீங்க.
தாராளமாக போடலான்றேன்.
சரி, ஓகே. இப்போ எத்தனை மணி காலையில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண எப்போ வந்து ஓடுது மோட்ரு? முதல்ல
ஏழரை மணிக்கு வந்து கிளப்புனா மணி ஆறு அஞ்சரை மணி வரைக்கும் தாராளமாக இறக்குது இறக்குது நல்லா ஆ ஊற்றுது.
அஞ்சரை மணி வரைக்கும் இறக்குது. தண்ணியை வந்து நல்லா ஊற்றிட்டு இருக்குங்களா? Okay okay.
இப்போ இந்த solar நம்பி தான் இப்போ நெல்லுலாம் நட்டுருக்கீங்க.
solar நம்பி தான் பயிரே வச்சிருக்கோம் நாங்க.
சரி சரிங்க. எல்லாம் இப்போ வாய்க்கால்லாம் போயிட்டு பாஞ்சிட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆ ஆ பாஞ்சிட்டு இருக்குண்ணா.
சரி சரி. அண்ணா இப்போ solar போட்டிருக்கேன்ல, அக்கா சொன்னாங்க சந்தோஷமா இருக்குது அப்படின்னு. ஓகே, இதை இப்போ யாராச்சும் பார்க்க வரணும் அப்படின்னா இந்த உங்களோட வயல் எங்கே இருக்குது, எப்படி வரணும் வழி?
இந்த இது கள்ளக்குறிச்சி மாவட்டம், உளுந்தூர்பேட்டை தாலுக்கா, குணத்தூர் போஸ்ட்டு, தாமல் கிராமம்.
சரிங்க.
தாமல் கிராமத்துலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் வரணும்.
தாம்பல் கிராமத்துலேருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் இருக்குது. ஓகே. இப்போ எப்படி நான் இருக்கேன், தண்ணி போதுமா உங்களுக்கு?
எங்களுக்கு தண்ணி போதுமான, எங்களுக்கு எப்போவுமே தண்ணி போதுமானது.
இந்த தண்ணி போதுமானது. சரி சரிங்க. உங்க நினச்சி பார்த்தீங்களா இந்த சோலாரில் இவ்வளோ தண்ணி வரும், நம்ம விவசாயம் பண்ண முடியுன்ட்டு?
ஆ பண்ணானே
பண்ணலாம் இல்லைங்களா? இப்போ புதுசாக இப்போ நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, உங்களுக்கு உங்ககிட்ட யாரா கேட்டிருக்காங்களா இது மாதிரி போடலாமா? இப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
கேட்டுக்கிறாங்க கேட்டுக்கிறாங்க நான் சொல்லிக்கிறேன்.
ஆ சரிங்க.
எவ்வளோ ஆகும் அமௌண்ட்டுன்னு கேட்டாங்க. நான் ஒன்று அறுபது ஆகும்னு சொல்லியிருக்கேன்.
ஓகே. ஒன்று அறுபதுக்கு திருப்திங்களா இது?
கேட்டால் சொல்கிறேன். ஆ
ஓகே. அப்போ விவசாயம் இன்ஜின் வச்சு இறைக்க முடியாதவங்க, கரண்ட் வசதி இல்லாதவங்க தாராளமாக இதை பண்ணலாம் பண்ணலாம் இல்லைங்களா?
பண்ணலாம்.
சரி ஓகேண்ணா.
தண்ணி இருக்கணும், நல்ல வசதி இருக்கணும், பண்ணலாம்.
சரி சரிங்க.
இன்னும் ஆடு மாடு குடிக்கிறவங்களாம் இன்னும் சந்தோஷப்படுறாங்க.
இங்கே தண்ணியே இல்லைன்றதால
ஆ தண்ணி இல்லாதனால ஆடு மாடு பூரா எங்க இருக்கிற ஆடு மாடு பூரா தண்ணி வந்து இங்கே தான் குடிக்குது.
ஆ
எங்களை நல்லா வாழ்த்துட்டு போறாங்கன்னு கேட்டா.
கொடுங்க. நான் தண்ணி இல்லாத இடத்துல தான் நம்ம தண்ணி வர வச்சிருக்கிறோம், அதனால சந்தோஷமா இருக்கட்டும்.
ஆ.
ஆக்சுவலாக நம்ம ஃபிட் பண்ண வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக வந்து ஒரு பொட்டல் காடுங்க. இங்கே வந்து விவசாயம் பண்ணாங்களா அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ப முடியாது. ஏன்னா அந்த மாதிரி வந்து ஒரு கரடு முரடான இடமா இருந்தது. தண்ணி இங்கே கிடைக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு இதாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணதுக்கப்புறமா இந்த solar வச்சு நாங்கள் ஜஸ்ட் அன்னைக்கு ஃபிட் பண்ணிட்டு போயிட்டோம். இன்றைக்கி ஜஸ்ட் வந்து ஒரு விசிட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக நம்ம வந்திருந்தோம். இதை பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கே ஒரு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா வந்து இப்போ வந்து காய்ச்சல், இது இந்த காய்ச்சல் நாளில் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பயிர் வைக்க மாட்டாங்க. ஆனால் இந்த solar நம்பி அவர் வந்து வச்சிருக்காரு பாருங்க. நேரடி நெல் விதைப்பு மொத்தம் ஒரு ஒன்றரை ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரடி நெல் விதைப்பு பண்ணியிருக்காரு. அதுக்கு அங்கே பார்த்தீங்கன்னா சோளம் விதைச்சிருக்காங்க. மாட்டுக்கும் வீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சோளம் விதைச்சிருக்காங்க. இது போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வசதி இல்லை, பட்டா வசதி இல்லாத இடத்துல வந்து கரண்ட் வசதி வாங்க முடியல அப்படின்ற இன்ஜின் வச்சு ஆயில் ஊற்றி இறச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக உங்களுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த solar option இருக்குது. நீங்கள் வந்து கம்மியான பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தரமான வந்து solar போடணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு எங்களுக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல விலையில வந்து பார்த்தீங்கன்னா தரமான பம்புகளை எங்களால் பண்ணி கொடுக்க முடியும். இப்போ ஒயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்து டேக் அடித்து கொடுத்தாச்சுங்க. கஸ்டமருக்கு வந்து நம்மகிட்ட பிடிச்சதே என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபினிஷிங் நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸ்ட்ரெச்சர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலாயில் தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஈஸியாக வந்து எங்கே வேணாலும் கைட்டு எப்போ வேணாலும் அவங்க மாற்றிக்கலாம் வேறு இடம் வேணும் அப்படின்னா. ஏன்னா வந்து போல்டு டைப்பில் இது எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம சூப்பராக வந்து ஹெவியாக வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டாக போட்டிருக்கோம். எதுக்காக அப்படின்னா சிங்கிளாக போடும்போது இங்கே வந்து காற்று அதிகமாக அடிக்கும், அதனால் வந்து பெருசாக இருந்தால் வந்து ஏதாச்சும் டேமேஜ் ஆகுன்ற மாதிரி பயந்து இருந்தாங்க. அந்த காரணத்தால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சச்சராக போட்டாச்சு நம்ம. அதனால் வந்து அவங்களுக்கு இதுதான் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வெர்சில் வெர்சில் கம்பெனியில் பண்ணியிருக்கோம். நம்மளோட இந்தியன் மேக் இது. இதனோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக இருக்குங்க.
இதில் வந்து எல்லாமே நம்ம வந்து பார்த்துக்கலாம். டைம் டேட்டுலேருந்து எல்லாமே பார்த்துக்கலாம். Motor status, voltage over voltage ஆனால் காமிக்கும். ட்ரை ரன்னு, ஷார்ட் சர்க்யூட் ஆயிடுச்சுன்னா நமக்கு இதில் எத்தனை நம்பர் எட்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எதில் ஃபால்ட்டு வருதோ, எது ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கோ அங்கே வந்து இங்கே லைட் எரியுங்க. ஓகேங்களா? இப்போ மோட்டர் ஸ்டேட்டஸ், மோட்டர் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது நமக்கு, அதில் போயிட்டுருக்கு. டேட்டு, டியூட்டிஸ் இதில் பாருங்கள், இரநூத்தி பதினேழு இரநூத்தி இருபது வோல்ட் ரன் ஆகிட்டு இருக்கு. ஆம்ஸ் பாருங்கள், இப்போ வந்து எட்டு ஆம்ஸில் வந்து மோட்டர் ரன் ஆகிட்டு இருக்கு. வாட்டர் பர் ஹவர் தொள்ளாயிரத்தி முப்பது லிட்டர் வந்து ஒரு ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் கிடச்சிட்டு இருக்கு. ஆர்பிஎம் வந்து மூணாயிரத்தி முந்நூறுல ரன் ஆகிட்டு இருக்குங்க. இது மாதிரி மோட்டரோட ஸ்டேட்டஸ் எல்லாமே நம்ம இதில் வந்து தெரிஞ்சுக்கலாம் நம்ம. அது போல் இது வந்து மழையில் நனைஞ்சாலும் எதுவும் ஆகாதுங்க. இந்த டிரைவ் பொறுத்த வரைக்கும் மழையில் நனைஞ்சாலும் எதுவும் ஆகாது. ஆக்சுவலாக இந்த போரோட ஆழம் வந்து மொத்தமே மொத்தமே இருபது அடி தான். இதில் வந்து செக் வால் வச்சிருக்காங்க. இந்த செக் வால் வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் வச்சு இறச்சிட்டு இருந்தாங்க. இன்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு பாருங்க, இன்ஜின் கூட அதுதான். இந்த இன்ஜினில் வந்து அவங்களால டீசல் போட்டு இறக்க முடியல அப்படின்றத நம்மளை கான்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. இன்ஜினை விட அதிகமாக தண்ணி ஊற்ற சொல்லியிருக்காங்க. பாருங்க, இந்த செக் வால் வச்சு இறச்சிருக்காங்க. இந்த செக் வால்வுலேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோனோ பிளாக் செட் பண்ணியிருக்கோம். நம்ம மோட்டர் பார்க்க சின்னதாக தாங்க இருக்கும், ஆனால் அதோட பர்ஃபார்மன்ஸ் எவ்வளோ ஹெவியாக இருக்குன்றது பாருங்க. ஆக்சுவலாக இது வந்து ஃபோர் இன்ச் டெலிவரி. இந்த மோட்டரோட கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ச் டெலிவரி. ஆனால் நம்ம ஏன் த்ரீ இன்ச் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, அங்கே இன்புட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ இன்ச்சு தான் ஆல்ரெடி அவங்க செட் பண்ணியிருக்காங்க செக் வால்வு. அந்த ரீசனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஃபோர் இன்ச் கொடுத்து த்ரீ இன்ச்சாக கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். ஃபோர் இன்ச்சு நம்ம கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இன்புட் ஃபோர் இன்ச்சாக இருந்ததுன்னா இன்னும் தண்ணி அதிகமாக எடுத்து கொடுக்கும். த்ரீ இன்ச்சுன்றதால நம்ம த்ரீ இன்ச்சு அவுட்புட் கொடுத்துருக்கோம், மற்றபடி ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, சின்ன மோட்டர் தான், ஆனால் அதனோட பர்ஃபார்மன்ஸ் ஹெவியாக இருக்குது. எல்லாருமே பார்த்து ஆச்சரியப்படுறாங்க இவ்வளோ தண்ணி ஊற்றுதுன்றது.